நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நான்காம் ஏத்து பெருங்கூட்டு கன்று மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு பல் இரண்டாம் ஏத்து பெருங்கூட்டு மாடுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நாம் சொல்கிற விளக்கங்களை நீங்கள் தெளிவாக கேளுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஏத்து ஐந்து நாட்களான செவலை காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு ரொம்ப குணமான மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இதனுடைய கறவை வீடியோ வந்து நாம் இந்த வீடியோவுடைய கடைசியில் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கண்ணு நல்லா திமிலேத்தமான நல்ல தரமான காளைக்கண்ணாக வருங்க. செவலை கண்ணாக இருக்குது. மாடு மயில மாடுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாமுங்க. காலையில் ரெண்டரை, சாயந்தரம் ரெண்டரை, கண்ணுக்கு போக கறக்கலாம். நல்ல மடிசெட்டுங்க. நல்ல மடித்தொகையில் இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து பால் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. கால் அணைச்சி தெளிவாக நம்ம பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடிசெட்டுங்க. நான் பால் நரம்பு கொடி பார்த்தீங்கன்னா நம்ம பெருவிரல் சோடு இருக்குங்க ஒவ்வொரு நரம்பு கொடியும். அந்த அளவுக்கு நல்ல அதிக கறவை திறன் இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்ல கறவையில் ஒரு மாடு வேணும், தெளிவான மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், ஒரு வீட்டு தேவைக்கு பூர்த்தி பண்ணக்கூடிய அளவில் பால் இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்ணு மாடாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா திமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழ் ரெட்டை நாடி உடம்போட நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா பழைய டைப்பான மாடாக இருக்குதுங்க. கண்ணு காலை கண்ணுங்க, செவலை கண்ணு. நாளைக்கு பூச்சிக்கோ அல்லது எருதாட்டோ எல்லா பயன்பாட்டுக்கும் இந்த கண்ணு உகந்ததாக இருக்குங்க. நல்லா சிறு மூஞ்சியில் நல்லா உருண்டை கண்ணாமூலியில் துப்பில் இருக்கு இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, நல்லா தெளிவான காலக்கண்ணாக இருக்குதுங்க. நாளைக்கு தரமான காலக்கண்ணாவும் நீங்கள் வளர்த்திக்கலாம். முறையாக பராமரிச்சிங்க, அடர் தீவனம் அல்லது தீவனம் நல்லா கொடுக்குறீங்க அப்படின்னா பால் வந்து நம்ம சொல்கிற அளவு கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வாங்க, வந்து பார்த்து கறந்து பார்த்து நீங்கள் கொண்டு போய்க்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நல்ல கறவையில் ஒரு கன்று மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து, நல்ல பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நாளில் கன்று ஈனுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம்.
பாலோட அளவு பார்த்தீங்கன்னா கன்றுக்கு போக காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. கொம்பு வந்து கூடு கொம்பாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா திமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழ் ரெட்டநாணி உடம்போட நல்லா உடசலான உடம்பு இல்லைங்க. நல்லா திமிலேத்தம், நல்லா புறவேத்தமுங்க. நல்லா வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்லா மடிகால் சுத்தமுங்க. நாலு காம்பும் தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. நாலு காம்புலேயே பால் வரதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடாக, நல்லா பெருவெட்டான மாடாக இருக்குது. நல்லா முதுகு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஒரு ரெண்டு அடி அகலத்தில் நல்லா பெரு உடம்புல இருக்குதுங்க. இன்னும் பல்லு பாக்கியல் இருக்குது. இன்னும் கடப்பல் ரெண்டு நிற்கிதுங்க. நீங்கள் இன்னும் ஒரு ஈத்து ஆகும்போது மாடு இன்னும் நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக வந்துருமுங்க. பல்லு பாக்கியில் ஒரு மாடு வேணும், காலணிக்காமல் பால் கறக்கணும், கறவை கொழுக்கமாக நிற்கணும், நல்ல குணத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த சினை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக இருக்குது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல உடசலான மாடாக இருக்குது. ஒரு நாட்டு மாடு என்னென்ன அழகு லட்சணம், என்னென்ன அம்சத்தில் நம்ம வேணுமோ அந்த எல்லா பொறுப்புலையும் இந்த மாடு வந்து இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த இரண்டு மாடுகளுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட சினை மாடுகள் இருக்குதுங்க. சினை எருமைகள் இருக்குது. கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பதிவில் வரக்கூடிய மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.